ख्याते கோஷ்டீபுரே பிரசித்த விபவः ஸ்ரீ சௌமியநாராயணः தீர்த்தம் தேவசுரோ விமானமவளந்து அஷ்டாங்கநாம்னாத்புதம் தஸ்ய ஸ்ரீதைதா கதம்பமுனயோ பிரத்யக்ஷரூபபுராக கோஷ்டீபூதசமஸ்ததேவநிகரः தேவபுரஸ்தாத் முகः. அன்பார்ந்த பக்த கொடிகளே, இந்து அகில உலக இந்து பெருமக்களே, நமது ஸ்ரீலங்கா நாட்டினிலே கொழும்பு மாநகரத்திலே முகத்வாரம் திருப்பதியிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீபூமி இழா சமேத வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோயிலிலே வைஷ்ணவ சம்பிரதாயப்படி திருப்பதியிலே எவ்வாறு விசேஷங்கள் எல்லாம் கடைபிடித்து கொண்டு வருகின்றதோ அதே போல நமது கொழும்பு வாழ் முகத்வாரத்திலே இருக்கின்ற ஸ்ரீபூமி விழா சமேத வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணு ஆலயத்திலேயும் கடைபிடித்து வருகின்றோம். அந்த நாள் முக்கியமாக கருதப்பட்டு அந்த நாளிலே விசேஷ அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் சேவிக்கின்றோம். அதே போல ஏகாதசி என்று சொல்லக்கூடிய விசேஷமான மாசத்திற்கு இரண்டு தடவை வரக்கூடிய ஏகாதசி என்ற திதியானது பதினோராம் நாள் அன்று மாசத்திலே இரண்டு தடவை வருகின்றது. அதிலே பட்சங்கள் ரெண்டு பட்சங்கள் என்று நாம் அதை சொல்கின்றோம். அதிலே வளர்பிறை தேய்பிறை, கிருஷ்ணபட்ச ஏகாதசி, சுக்லபட்ச ஏகாதசி என்று இரண்டு ஏகாதசிகள் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்திலே வருகின்றது. அந்த தமிழ் மாதத்திலே மொத்தம் பன்னெண்டு மாதங்கள், பன்னெண்டு மாதங்களிலே ரெண்டு ஏகாதசி வீதம் இருபத்தி நாலு ஏகாதசி. அதிலே பிரதான ஏகாதசி தான் மார்கழி மாதம் வருகின்ற வைகுண்ட பீஷ்ம ஏகாதசி என்று சொல்லக்கூடிய விசேஷமான ஏகாதசி ஆகும். அதே போன்ற ஒரு ஏகாதசி நாம் நாளை வர இருக்கின்றபடியாலே நாளை புதன்கிழமை புதன்கிழமை சுவாமி மகாவிஷ்ணுவுக்கு ஏற்ற நாள். அதே போல நாளை ஏகாதசியும் சேர்ந்து வருகின்ற அந்த நன்னாளிலே ஏகாதசி அன்று காலையிலிருந்து விரதமிருந்து மறுநாள் காலையிலே துவாதசி வருகின்ற சமயத்திலே நாம் அந்த விரதத்தை பூர்த்தி செய்து பூர்த்தி செய்த பிறகு கோமாதாவிற்கு அகத்திக்கீரையை கொடுத்து அதன் பின்பு நாம் உணவிலே அகத்திக்கீரையையும் அதே போல நெல்லிக்கனியையும் சேர்த்து உண்ணும் பொழுது அந்த ஏகாதசி விரத பலனானது நமக்கு சம்பூர்ணமாக சகலவிதமான வளங்களையும் சகலவிதமான அருட்கடாட்சத்தையும் சகலவிதமான பாவங்களையும் நமது இந்த பிறவியை வைகுந்தத்திற்கு சென்று இனிமேல் இப்பிறவி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிலே எம்பெருமானுடைய ஐக்கியம் தருகின்ற அந்த ஏகாதசி விரதம் விசேஷமான விரதமாகும். உலகவாழ் இந்து மக்களே, தமிழ் மக்களே, அனைவருக்கும் எங்களுடைய லங்காஸ்ரீ டாட் காம் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த லங்காஸ்ரீ டாட் காம் என்ற வலைதள அமைப்பானது சகலவிதமான தமிழ் நிகழ்ச்சிகளையும் ஆன்மீக நிகழ்ச்சிகளையும் மிக விசேஷமாக அந்தந்த ஆலயத்திற்கே சென்று அந்தந்த ஆலய விழாவிற்கே சென்று அங்கே நடைபெற இருக்கின்ற அனைத்து விழாக்களையும் அதே போல விசேஷ ஆன்மீக நிகழ்வுகளையும் பதிவு செய்து நம்மளுடைய உலகவாழ் தமிழ் மக்களுக்காகவும் உலகவாழ் இந்து மக்களுக்காகவும் நேரடியாக உடனடியாக ஒளிபரப்பி நாம் அந்த ஆலயத்திற்கு நேரே சென்று தரிசனம் செய்கின்ற உணர்வுகளை எல்லாம் நமக்கு தருகின்ற அந்த ஆன்மீக தமிழ் செய்தி நிறுவனமான லங்காஸ்ரீ டாட் காம் நிறுவனத்தாருக்கு எங்களுடைய ஆன்மீக மக்கள் சார்பாக, இந்து மக்கள் சார்பாக, உலகவாழ் தமிழ் மக்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை இதயத்தின் அடித்தளத்திலிருந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். இதேபோல அவருடைய ஆன்மீக பணியும் இந்த தமிழ் தொண்டும் தொடர வேண்டும். அனைத்து உலகவாழ் இந்து மக்களும் தமிழ் மக்களும் நன்மை பெற வேண்டும் என்று அவர்களுக்கு மீண்டும் ஒருவரை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.